உங்களுக்கு நான் ஒரு வீடியோ காட்டுறேன். இது என்னென்னா புதுசாக வர்றவங்களுக்கு தெரியாது, பழைய மக்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். புதுசாக வர்றவங்களுக்கு நான் புதுசாக அந்த அந்த பழைய வீடியோ நான் அனுப்பிச்சி விட்றேன். புண்ணு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இங்கே எல்லாருமே பஞ்சு வைப்பீங்க. பஞ்சு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். பஞ்சு புண்ணில் வச்சா ஒட்டிக்கிறோம். அந்த கட்டு துணியில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மடித்து அதை அப்படியே யூஸ் பண்ணாலும் அது இன்ஃபெக்ஷன் தான் ஆகும். அது வந்து சுத்தமானது கிடையாது, சும்மா கீழெல்லாம் போட்டு பிரட்டி மிஷினில் செய்கிறது தானே. அதை வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு சூடு பண்ணி அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது என்னன்றதை நான் காட்டுறேன். அதாவது ஹாஸ்பிட்டலில் வந்து ஆட்டோக்ளேவ்னு சொல்லுவோம். ஒரு மிஷினுக்குள்ளே வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு சூடு பண்ணி இப்படி தான் ஆப்ரேஷன் தேட்டரில் ஆப்ரேஷன் பண்ணுறது கத்தி ட்ரெஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கிருமி ஓரளவு செத்து போயிடும். அந்த நம்ம செஞ்சு வை புண்ணுக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த ஒட்டுற காசு, அந்த துணி, கட்டு துணி, அதில் உள்ள கிருமி ஓரளவு செத்து போயிடும். அப்படின்றப்போ நம்ம வந்து புண்ணு வந்து சீக்கிரம் ஆறுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். இதெல்லாம் வந்து அந்த காசுன்னு வச்சுக்கோங்க, கட் பண்ணுறது. இது என்ன பேப்பர் வச்சுட்டு காசுன்னு சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க, கட்டு துணின்னு நினைக்கிறேன்னு சொல்லாதீங்க, அப்படி நினச்சிக்கோங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி இது வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு, புண்ணுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி துணின்னு நினச்சிக்கோங்க. இது வந்து நான் பேப்பரை கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னை கேள்வி கேட்காதீங்க, என்ன மேடம் பேப்பர் வச்சுட்டு இதுன்னு சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் இப்போ நான் வந்து மடித்து வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்குள்ள திங்ஸு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃபுல்லாக மூடக்கூடாது, ஓரளவு இப்படி உள்ளே அந்த இது போகிற மாதிரி வச்சுக்கிடணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கிடணும். தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இது நான் என்கிட்ட இருக்குது, இது வந்து உள்ளே போகலை. இது மாதிரி இருந்ததுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். என்ன நான் வந்து சின்ன சின்ன குக்கர் தான் வச்சுக்கிறேன், ஒரு ஆள் தானே சமைக்கிறேன், அதெல்லாம் குட்டி குக்கர் தான், இதுக்குள்ளே இது போகலை. இது போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர் இல்லாதவங்க இட்லி பாத்திரத்தில், கடாயில் கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இது வச்சு இது வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இது இல்லாதவங்க குக்கர்லேயோ வேறு பாத்திரத்துலையோ, குக்கரில் இட்லின்னா இட்லி தட் பானையிலனா இட்லி பானையில் அடியில் உள்ள தட்டு இருக்குல்ல, அதுக்கு மேலே வச்சு இதை வந்து இதை வச்சு சூடு பண்ணலாம். ஒரு வேளை அந்த மாதிரி உங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா வேறு பாத்திரத்துலையோ இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வச்சு இது வந்து உள்ளே போகலை, அதுக்காக நான் இதை வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கிண்ணம் இதை உள்ளே கவுத்தி வச்சுட்டேன். ஓகேவா? கவுத்தி வச்சுட்டு இது உள்ளே வந்து இதை வந்து இது மேலே வச்சுக்கிறேன். இது வந்து மிதக்குது, தண்ணி வந்து உள்ளே போனாலும் போயிடும். அதனால் உள்ளே ஏதாவது வெயிட்டாக ஏதாவது ஒரு பொருள் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு இந்த மாதிரி குக்கர் விசில் கூட போட்டுக்கோங்க. குக்கர் விசில் கூட போட்டுக்கோங்க. ஆனால் குக்கர் விசில் எனக்கு வேணும், அதனால் எடுத்துக்கிறேன். வேறு ஏதாவது ஒரு இப்போ வெயிட்டான ஒரு பாத்திரமோ இல்லை ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து தண்ணி பொங்கி மேலே வந்துடக்கூடாது இல்லை, உள்ளே தண்ணி இருக்குல்ல, கொதிச்சோன்னா உள்ளே வந்து இது உள்ளெல்லாம் ஊற்றி நனைஞ்சு சொத சொதன்னு ஆயிரும். அதனால இதுக்குள்ளே ஒரு குக்கர் விசில் மாதிரி ஏதோ ஒரு வெயிட்டான ஒரு பொருளை உள்ளே போட்டு மூடிடுங்க. இப்படி டைட்டாக மூடக்கூடாது, இப்படி லூஸாக மூடணும். மூடிட்டு அதுக்கப்புறம் இந்த மூடியை போட்டு மூடிட்டு இதை விசில விசில் போட்டு இனிமேல் நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு பற்ற வச்சு இதை தூக்கி வச்சு ஒரு தண்ணி கொஞ்சம் கூட வச்சுருங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சி போயிடும். தண்ணி கொஞ்சம் கூட வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸு நல்லா டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் யூஸ் பண் யூஸ் பண்ணிவிட்டு ஸ்டீமெல்லாம் போன பிறகு ஸ்டீம் ஃபுல்லாக திறந்து போன பிறகு எடுத்துட்டு இது இருபது நிமிஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன். ம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த விசில் ஸ்டீமெல்லாம் போ போக வெட்டி இதை திறந்து எடுக்கிறோம். திறந்து எடுத்துட்டு இதை வந்து எல்லாத்துலேயும் கையை போட்டு பெரட்டிடக்கூடாது. க்ளவ் போட்டு இதை எடுக்கலாம். அப்படி க்ளவ் போடலைன்னா நீங்கள் வந்து இப்போ இது வந்து பேப்பர்னால ஒட்டி ஒட்டி போயிருக்கு. நான் அந்த கட்டுற துணினா மடித்து மடித்து வச்சா கொஞ்சம் திக்காக இருக்கும். அப்போ நீங்கள் எதை நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணி எடுக்கிறீங்களோ, இப்போ இதை எடுக்க போகிறீங்கன்னா அதை மட்டும் எடுத்துக்கிடலாம். அது மாதிரி புண்ணில் கையை வச்சு திரும்ப எடுத்துடக்கூடாது. ஒரு நாலஞ்சு எடுத்து இப்படி கையை வச்சு எடுத்து அது க்ளவுஸ் போட்டு எடுத்தால் ரொம்ப நல்லது. எடுத்து ஒரு நாலு வேணும்னா நாலு மட்டும் எடுத்துக்கிடலாம். நாலு மட்டும் எடுத்து வச்சுட்டு இதை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே போட்டு இதை யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு கீழே டஸ்ட்பினில் போட்டுறணும். யூஸ் பண்ணிட்டு திரும்ப இதில் வச்சிடக்கூடாது. யூஸ் பண்ணி டஸ்ட்பினில் போட்டு இதை மூடியை மட்டும் மூடிட்டு கழுவிட்டு மூடி வச்சிடலாம். அதாவது சுடு தண்ணியில் போட்டு கழுவிட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து ஒரு ரெண்டு நாள் ட்ரெஸ்ஸிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதை உள்ளதை அப்படியே ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு, மூணு நாலு நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா திரும்பவும் இதில் எவ்வளோ இருக்கோ இதையும் வச்சு திரும்ப கொஞ்சம் அது மாதிரி மடித்து உள்ளே போட்டு அதே மாதிரி இதே மாதிரி ஃபுல்லாக மூடிடாமல் முக்கால் பதம் மூடி முக்கால் பதம் மூடி நம்ம மறுபடியும் இதுக்குள்ளே வச்சு இது மாதிரி இது இது வந்து குக்கரில் வைக்கிறோம். நம்ம அங்கே ஆட் ஹாஸ்பிட்டல்னால் ஆட்டோக்ளேவ்னு சொல்லுவோம். இது மாதிரி குக்கரில் வச்சு நம்ம திரும்ப அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு வேளை குக்கர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்திரத்தில் வச்சு சாதாரண குழம்பு வைக்கிறப்போம் இல்லையா, கடாயி கடாயிலையோ நம்ம உங்கள் வீட்டில் எது இருக்கோ அந்த பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி பாத்திரத்தில் இப்படி இந்த அளவு மூடி வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக டைட்டாக மூடிடுங்க. இந்த மாதிரி டைட்டாக மூடிடுங்க. எடுத்ததுக்கு பிறகு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆவி உள்ளே போகிறதுக்காக தான். தண்ணி வந்து உள்ளே போயிடாமல் பார்த்து, உள்ளே போயிடுச்சுன்னா தண்ணி சொத சொத நனைஞ்சு போயிடும். தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க, ரொம்பவும் கம்மியாக வச்சிடாதீங்க, அடி பிடிச்சி போயிடும். ஓரளவுக்கு அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணிங்கன்னா புண்ணு வந்து சீக்கிரம் ஆறும். ஓகேவா? நான் வந்து என்னோடய இதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து தோசைக்கல் வந்து இதுதான் யூஸ் பண்ணுறேன். நான்ஸ்டிக் நான் யூஸ் பண்ண மாட்டேன், இரும்பு கல் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் மண் சட்டி, குழம்பு சட்டி, <laughs> இதுதான் என்னோடய கிச்சனு. மண் சட்டி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது மாதிரி நான்ஸ்டிக்கெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். குக்கர் யூஸ் பண்ணுற வேறு வழி இல்லை, கேஸ் மிச்சம் பண்ணணும்ல, அதுக்காக இப்படி தான் நான் யூஸ் பண்ணுறேன். ட்ரெஸ்ஸிங்க்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரையும் ரொம்ப நாள் வரையும் இல்லை, புண்ணு வந்து சீக்கிரம் ஆறும். இதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். உங்களுக்கு புரியலன்னா கேளுங்க, நான் திரும்ப சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.